என்னோட ஒரு டே எப்படி போகும் அப்படின்னா, காலையிலேருந்து வந்து எல்லா வேலையுமே ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடியது, பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அண்ட் டாட்டர் வந்து வெளியில் படிக்கிறாங்க. ஸோ இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் நான் வந்து யூடியூப்க்கான என்னுடைய அந்த பர்சனல் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு, வீட்டுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் என்னுடைய யூடியூப் ஒர்க்கு. பட் இந்த யூடியூபோடைய ஒர்க் வந்து சின்சியராக வந்து நான் செய்வேன். அதை வந்து அதை எடிட் பண்ணுறதுலேருந்து அந்த டெக்னால் டெக்னிக்கல் பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து வேலை பார்க்குறது எல்லாமே நான் தான் செய்வேன். ஏன்னா இது நிறைய பேருக்கான டவுட்டு, நீங்கள் எப்படி வந்து இந்த வேலையெல்லாம் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்குறீங்க. நான் மட்டும்தான் மேனேஜ் பண்ணுறேன். பட் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பார். ஏதாச்சும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம், எங்கேயாச்சும் போகணும் வரணும் அப்படின்னா என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் இங்கே சென்னையில் இருந்தாங்கன்னா they will support. Otherwise நான் வந்து மேக்ஸிமம் நானே வந்து மேனேஜ் பண்ணிப்பேன். ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது, ப்ராடக்ட்ஸ் சோர்ஸ் பண்ணுறது அண்ட் ப்ராடக்ட் டிஸ்பேட்ச் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய கேட்டகரி ஆஃப் ஒர்க் இருக்கும் யூடியூபருக்கு எல்லாருக்குமே. ஸோ ஆஸ் அ ஆண்டர்ப்ரனவர் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கம்ப்ளீட் பிஸி ஸ்கெடியூலில் தான் இருப்போம். இருந்தாலுமே சில டைம் நம்மளால் ஒன்றுமே ப செய்ய முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு முடியல, இல்லை ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது, டெப்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணும்போது கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துக்கணும். ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் அடுத்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ண முடியும். இப்போது இந்த ஃபாஸ்ட் ஒர்க்கிங் கேட்டகரியில் நம்ம வந்து வரும்போது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் இப்போ நான் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதை பற்றின வீடியோ நான் ஏற்கனவே ரீலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு அப்படின்ற ஒரு கேட்டகரியில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரத்தில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதில் நம்ம எப்படி ஏர்ன் பண்ணலாம், இதில் இல்லை நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி எப்படி வாங்கலாம் அப்படின்றத பற்றிலாம் வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஸோ நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இந்த வீடியோ வந்து இன்ஃபர்மேட்டிவாக அமையும். So thank you very much friends. நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you and bye.